மரபணு மாற்றப்பட்ட இன்னைக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய தீட்டப்பட்ட ஒல்லி அரிசியை கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு காரணமே மக்கள் தொகை பெருக்கத்துக்கு தக்கன மாதிரி உணவு தட்டுப்பாடை சமாளிக்கிற மாதிரி குயிக்காக விளைச்சல் தர்றதுனால தான். பின்வரும் நாட்கள்ல அந்த அரிசிகளோட பின் விளைவுகள் அதிகங்கிறது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் அதை அலோவ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணமும் அந்த உணவு தட்டுப்பாடுங்கிற ரீசனுக்காக தான். அப்பேற்பட்ட மார்க்கெட் அரிசிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம பாரம்பரிய அரிசிலையும் ஒரு அரிசி இருக்குது. அந்த அரிசியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral Home Care Products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரிசி 60ஆம் குறுவை. குறுவை அப்படின்னாலே குறுகிய கால பயிர்னு அர்த்தம். அதுவும் இது 60 நாட்களே அறுவடைக்கு தயாராகி ஆண்டுக்கு 5 போகம் விளைச்சல் தந்து விவசாயிகளுக்கு அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு பயிர். ஸோ அதனால தான் இதுக்கு 60ஆம் குறுவைன்னு பேர் வந்துச்சு. சிகப்பு நிறமுடைய நடுத்தர ரகமான 60ஆம் குறுவை 4 அடிக்கு மேலே வளரக்கூடிய ஒரு மோட்டார் ரக குண்டு அரிசி. தண்ணி கம்மியாக இருந்தால் கூட சூரிய சக்தியை கிரகிச்சே வளரக்கூடிய சக்தி கொண்ட அரிசி. கால்சியம், புரோட்டீன், மெக்னீசியம் உட்பட பல விதமான பால் சத்துக்களும் இதில் நிறைஞ்சு இருக்கு. பால்கட்டு அதிகமுள்ள பயிருங்கிறதால வாயில போட்டு லைட்டாக மென்னாலே பால் நிறைய வரும். ஹை கால்சியம் இருக்கிறதுனால மூட்டு வலி, பக்கவாதம், இளம்பிள்ளை வாதம், தண்டுவட பிரச்சனை, இந்த மாதிரியான எலும்பு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு எலும்புகளுக்கும் பற்களுக்கும் தேவையான போஷாக்கை கொடுத்து அவற்றை பலப்படுத்துது. எலும்புகள் இல்லாத உடம்ப நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்மளோட தோற்றமும் முக அமைப்பும் உடல் அமைப்பு என அத்தனையுமே முறையற்று வடிவமற்று ஜெல்லி மாதிரி உருண்டு திரியிறத நினைச்சாலே பயமா இருக்கும். வாழும்போது மட்டும் இல்லை, வாழ்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் பல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் நாம வாழ்ந்ததுக்கான சுவட்டை அந்த எலும்புகள் தான் சொல்லும். அப்பேற்பட்ட மதிப்புமிக்க எலும்புகளை ஜங்க் ஃபுட் மற்றும் கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரியான தவறான உணவு பழக்கங்களாலையும் நடைமுறை மாற்றத்தாலும் பலமிக்க ஒன்றை பலவீனமாக்கிட்டு இருக்கும். அத்தகைய எலும்புகளுக்கான வரப்பிரசாதம் தான் இந்த 60ஆம் குறுவை அரிசி. இளம்பிள்ளை வாதத்தால இடுப்புக்கு கீழே உள்ள தசைகள் வலுவிழந்து காலை சூம்பி போன மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இந்த அரிசியை ரவை மாதிரி ஒன்றும் பாதியுமா உடச்சி பாலில் நல்லா வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் நல்லா இருத்துட்டு அந்த சாதத்தை நல்லா காட்டன் துணியில் 2 மூட்டை மாதிரி கட்டி உடல் முழுசும் ஒத்தடம் கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக அந்த இடுப்புக்கு கீழே அந்த பலமிழந்த கால்களில் நல்லாவே கொடுக்கணும். சேம் டைம் உள்ளுக்கும் இந்த அரிசினால் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட கொடுத்துட்டு வரணும். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, ஒரு ஒத்தடம் கொடுக்கறது மூலமாகவே நம்ம ஸ்கின் ஆனது அந்த அரிசியில் உள்ள சத்துக்களை உறிஞ்சிக்கும். இளம்பிள்ளை வாதம் இருக்கிறவங்களுக்கு ஒரே நேரத்தில் தசையையும் எலும்பையும் இந்த அரிசி சீராக்கும். மூட்டு தேய்மானத்தை ஆப்ரேஷனே இல்லாமல் சரி செய்யக்கூடிய அரிசி இந்த 60ஆம் குறுவை அரிசி. கழுத்து வலி, கழுத்து எலும்பு தேய்மானத்தையும் சரி செய்யக்கூடியது. படுத்த படுக்கையில் இருக்கிறவங்கள எந்திரிச்சு நடமாட வைக்கிறதுக்கு இந்த 60ஆம் குறுவையில் செஞ்ச கஞ்சியை ஒரு நாளும் இலுப்பப்பூ சம்பால செஞ்ச கஞ்சியை ஒரு நாளும் மாற்றி மாற்றி உணவாக கொடுத்துட்டு வர்றப்ப மேலே சொன்ன அந்த ஒத்தடத்தையும் தினமும் கொடுத்துட்டு வந்தால் தன்னால் எந்திரிச்சிருவாங்க அவங்க. ஆன்டி ஏஜிங்காக செயல்படுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர அத்தனை பேருக்கும் ஏற்ற அந்த அரிசியில் சாதம், கஞ்சி, இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, முறுக்கு, அதிரசம் மாதிரியான எல்லா டிஷ்ஷஸும் செய்யலாம். மாதவிடாய் சுழற்சி நின்ன பெண்கள் இந்த அரிசியை அடிக்கடி உணவாக எடுத்துக்கிறப்ப அவங்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் ஸ்கின்னை ப்ரிவென்ட் பண்ணுறதோட க்ளோயிங் ஸ்கின்னாகவும் வச்சுக்கும். மூலம் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்க உங்கள் யாருக்காச்சும் இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். ஒருவேளை நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.